ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பத்தக்குடி வந்திருக்கோம். நீங்கள் அப்டேட்ஸை பார்த்துக்கோங்க. முன்னாடி இதெல்லாம் வைக்காமல் இருந்துச்சு, இதெல்லாம் வச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க. சிட்டிங் எதுவும் வைக்காமல் இருந்துச்சு, பேசஞ்சருக்கு சிட்டிங் இதுவும் வச்சுருக்காங்க. பட் இங்கே ஷீட்டு வந்து வராது. ஏன்னா இது ஸ்டேஷனு முதல்ல என்ன நிலமை இருக்குன்னே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டேஷன் வந்து அவுட் ஆஃப் இதில் இருக்குது, தனி இதில் இருக்குது. ஸ்டேஷனுக்குள்ளே வரணுன்னா இங்கே பார்த்துக்கோங்க, என்ட்ரன்ஸ் அந்த சைடு வரும் உங்களுக்கு. ஸோ அந்த நீங்கள் அப்படியே அங்கே இருக்குது பாருங்க, தர்கா ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஊர், அதான் பத்தக்குடி ஊர். அங்கேருந்து நீங்கள் நடந்து வந்து இது மேலே ஏறி இப்படி வரணும். ஸோ இதை பயன்படுத்துவாங்களான்னு என்பது கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்போ ஸ்டேஷன் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி பாருங்க, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. சிட்டிங் இதுவும் முடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக இது வச்சு லைட்டு வச்சு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஓவராலாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இவ்வளோதான் இந்த ஸ்டேஷனோட அப்டேட்ஸ். நீங்களே பின்னாடி எல்லாமே முடிக்காமல் இருந்துச்சு, லைட் எல்லாமே முடிக்காமல் இருந்துச்சு, லைட் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு நீங்கள் அதுதான் ஸ்டேஷனு, அதான் ஸ்டேஷனு. அந்த சைடு பேக் சைடில் தான் என்ட்ரன்ஸ் நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட பாருங்கள். ஸோ இதுதாங்க பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு அப்டேட்ஸு. இதில் என்னையோட அப்டேட்ஸ் கேட்டிங்கன்னா இன்னைக்கு டேட்டு 19/7/2025க்கான அப்டேட்ஸு. பாதி பேர் வந்து இந்த ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி PCSO, அதாவது principal of chief safety officer வேளாங்கண்ணிக்கு inspect பண்ணுறாங்க. என்னடா வேளாங்கண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னு கேட்குறீங்க. இப்போ காரைக்காலில் இருக்கிற ரயில்களில் சில ரயில்கள் வேளாங்கண்ணி வரைக்கும் நீடிக்கப்படும். அதுக்காக அந்த இடத்துல அங்கே சேஃப்டி ஆஃபீஸர் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு இதுக்கான அப்ரூவ்டாக இதுக்கான டீட்டெயில்ஸை ரயில்வே போர்டு கிட்ட அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதத்து இறுதியில் பேரளம் காரைக்கால் ரயில் பாதையை ஓப்பன் பண்ணுவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு அதே போல் ஸ்டேஷனோட இந்த ஸ்டேஷனுக்கு, அதாவது அம்பகரத்தூர், பத்தக்குடி, கரைக்கோயில் 10 3 ஸ்டேஷனுக்குமே டிக்கெட் கொடுக்கறதுக்கான டேட் முடிஞ்சிடுச்சு 10ஆம் தேதியோட. அவங்களும் விரைவில் ஸ்டேஷனுக்கு வந்து பணிகளை தொடங்குவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்துக்கோங்க. அதே போல் நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் 27, 28 தமிழகம் வருகிறார்கள். ஸோ இதையும் நீங்கள் கூட்டி கழிச்சிக்கோங்க. அதே போல் கூடவே ரயில்வே அமைச்சரும் வருகிறார்கள். ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நேத்திக்கு, அதாவது இன்றைக்கி PCSO இன்ஸ்பெக்ஷனும் நடந்திருக்கு வேளாங்கண்ணியில். இதையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் முடிவு. ஏன்னா எனக்கு இது வந்து கன்ஃபார்மானு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. இது நான் கன்ஃபார்மாக நான் வந்து உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்பதை நம்ம பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கு. அதே போல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாரதியார் சாலையில் சுரங்கப்பாதை விரைவில் அமைக்க போகிறாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து ரயில்வே நாங்கள் கேட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்ததுனால இன்னும் 20 நாள் அது பணிகளும் தொடங்க போகுது. ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கூட்டி கழித்து நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த ஸ்டேஷனை போய் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். பட் நீங்கள் 1000 என்ன சொன்னாலும் சரி, நான் பேரளங்காரைக்கால் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா இது எனக்கு பிடித்த பாதை. முன்னாடி வரைக்கும் பிடிக்காமல் இருந்துச்சு. இந்த ரயிலில் நீங்கள் நான் வர சரக்கு போக்குவரத்தில் நான் அப்படி குட்ஸு எடுத்துக்கும் போது சில பேர்லாம் வந்து ஏதாவது தொடர்ந்து இயக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த பாதைக்கு நீங்கள் வந்து இந்த பாதையை பார்த்துருந்து முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். சும்மா உட்காந்துட்டு அதே போல் நிறைய பேர் வந்து இதுதான் டெய்லி நடந்துட்டுனானா இருக்குன்னு சொல்கிறீங்க. நடந்துன்னா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. புதிய பாதையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, சரிங்களா? அதே போல் வந்து அதே போல் சிஆர்எஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு உடனே பயணிகள் ரயில் இயக்குவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதோட முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. இது ஆக்சுவலாக நான் உடனே ஓப்பனாக ஒத்துக்கிறேன். இது வந்து சரக்கு போக்குவரத்துக்காரன், அதே போல் பயணிகள் போக்குவரத்து இயக்க போகிறாங்க. இந்த ஸ்டேஷன் இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய ஸ்டேஷன் தான் கட்டி வச்சுருக்காங்க. உங்கள் அவசரத்துக்கு இயக்க மாட்டாங்க, புரியுங்களா? ரயில்வேலாம் வந்து திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி எடுத்துக்கோங்க, எத்தனை மாதம் கழித்து இயக்குனாங்க. ஒவ்வொரு பாதையும், ஏன் விழுப்புரம் மயிலாடுதுறை எடுத்துக்கோங்க, சிஆர்எஸ் முடிஞ்சு 3 மாதம் அப்படியே விட்டாங்க. கோர்ட்டில் போய் கேஸ் போட்ட பிறகு தான் ரயிலை இயக்குனாங்க. இப்போ இதெல்லாம் அந்த மாதிரி வராது உங்களுக்கு. இப்போ நம்ம பிஎம் வராங்க. ஸோ எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இதுக்கு மேலே இதில் சரக்கு போக்குவரத்து மட்டும்தான் இயக்குவாங்க, பயணிகள் போக்குவரத்து இயக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் இதுக்கு மேலே சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்படியே தள்ளிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். நாங்கள் அடுத்த ஸ்டேஷனை போய் பார்ப்போம். இதுதான் ஸ்டேஷன், பார்த்துக்கோங்க. ஸ்டேஷன் லாக்கில் இருக்குது பாருங்கள். ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு இந்த சைடில் இருக்குது. இது கீழே தான் ஸ்டேஷன் இருக்குது. ஸ்டேஷனோட அந்த சைடு வழியாக நீங்கள் வரணும். ஒன்றும் இது பண்ணல உங்களுக்கு. ஆனால் பாதை அதேமாக அந்த பாதை தான் இருக்கும். ஸோ இந்த கீழே இந்த பாதை உங்களுக்கு வராது இனிமேட்டு. இந்த பாதை வழியாக தான் நீங்கள் உள்ளே வருவீங்க ஸ்டேஷனுக்குள்ளே, சரிங்களா? வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் இருக்கும். தேர்டு ஃபோர்த்துக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே ஷீட்டு போட்டுட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஷீட்டு ஃபுல்லாக போட்டாச்சு, ஆல்மோஸ்ட் இங்கே முடிக்க போகிறாங்க. இதுதான் உங்களுக்கு இது பார்த்துக்கோங்க.
ஸோ இது ஸ்டெப்ஸ் வராது உங்களுக்கு. இப்போ ஹேண்டிகேப் பர்சனாக இருக்குன்னா நம்ம சேர் மூலிமா இங்கே மேலே கொண்டு வந்துடலாம் பிளாட்ஃபார்முக்கு. இதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு, பார்த்துக்கோங்க. அந்த தேர்டு ஃபோர்த்துக்கும் வேலை நடந்துகிட்ருக்கு.